வீடியோ பதிவில் 6/9/2024 வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைய நாள் 6/9/2024 வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் காலையில் 9:12 வரை அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி வந்து அமைகிறது. ஆதிரை, பரணி, அஸ்தமோடு சுவாதி, உதுராடம் என்று சொல்லக்கூடிய 5 நட்சத்திரங்களும் மகாராஜயோக நட்சத்திரங்கள். அப்பேற்பட்ட மகாராஜயோக நட்சத்திர வரிசையில் வரக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் வந்து பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்து ஆரம்ப எழுத்துல பேர் வைக்க வேண்டும்? அதாவது வந்து பூ அல்லது வடமொழி ஷா அல்லது நா அல்லது த. இதவே வந்து ஆங்கிலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு அஸ்தம் ஸ்டார் என்றே அழைப்பார்கள். கன்னி ராசிக்கு வந்து ஆங்கிலத்தில் விர்கோ என்று அழைப்பார்கள். அப்போ ஆங்கில எழுத்துக்கள் தமிழ் எழுத்து பேர் வச்சாச்சு அப்படின்னா அது ஆங்கிலத்தில் எழுதும்போது அது என்னென்ன எழுத்துக்கள் வரணும் அப்படின்னா பூக்கு வந்து POO என்று வர வேண்டும். வடமொழி ஷா என்ற எழுத்துக்கு வந்து SHA என்று வர வேண்டும். அடுத்து ந அப்படின்னா NA என்று வர வேண்டும். அடுத்து த அப்படின்னா THA என்று வர வேண்டும். இந்த மாதிரி ஆரம்ப எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இன்று காலை 6:13 மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி வந்து அமைகிறது. அதாவது இன்றைய நாள் காலையில் 9:13 மேலே இன்று இரவு 10 மணி வரை சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி வரும். இரவு 10 மணிக்கு மேலே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சித்திரை நட்சத்திரம் துலா ராசி வந்து அமையும். சரிங்களா? அப்ப ராசிகள் அடிப்படையில் இன்றைய நாள் 2 ராசிகள் வருகிறது. சித்திரை நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் வந்தாலும் இன்று காலை 9:13 மணிக்கு நிமிடத்திற்கு மேலே இரவு 10 மணி வரை பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி. அப்ப இந்த சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில வந்து பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள்ல பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பே அல்லது போ அல்லது ரா அல்லது ரி. சரிங்களா? அப்ப அதனுடைய ஆங்கில அர்த்தமை வந்து நம்ம பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து சித்ரா என்று அழைப்பார்கள். அந்த நட்சத்திரத்தை சித்ரா என்று சாட்டா சித்ரா ஸ்டார் என்று அழைப்பார்கள். இரவு 10 மணி வரையும் கன்னிராசி, இரவு 10 மணிக்கு மேலே துலா ராசி. கன்னிராசி அப்படின்னா விர்கோ என்று அழைப்பார்கள் கன்னிராசியை. 10 மணிக்கு மேலே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சித்ரா ஸ்டார் மற்றும் துலா ராசிக்கு வந்து லிப்ரா என்று அழைப்பார்கள் ஆங்கிலத்தில். சரி, இந்த ஆங்கில எழுத்துக்களில் என்னென்ன எழுத்துக்கள் வர வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா PE பே அல்லது போ அப்படின்னா PO போ, ரா அப்படின்னா RA ரா அல்லது ரி அப்படின்னா RI ரி. இந்த மாதிரி 4 எழுத்துக்கள் வந்து ஆரம்ப எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்துக்கள் வைத்து பலனடைவது கொண்டு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.